எடப்பாடி முதலமைச்சராக இருக்கிற போதே தனக்கென்று அணிகளை உருவாக்கி, தனக்கென்று ஒரு கட்டமைப்பை உருவாக்கி OPS தனிமைப்படுத்துகிற வேலையை அங்கிருந்து கொண்டே சிறப்பாக செய்து கொண்டார். எம்ஜிஆரோடு அரசியல் செய்தவர்கள், ஜெயலலிதாவோடு அரசியல் செய்தவர்கள், நேற்று வரைக்கும் சினிமாவில் ஆடி கொண்டிருக்கிற தன் மகன் வயது ஒத்திருக்கக்கூடிய ஒருவரை தன்னுடைய தலைவர் அவர்தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொல்வதற்கு வெட்ககரமானது.
ம். ம். ஆனா OPS பையன் விஜய் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்கலாம் வருது.
இதை செய்யறதுக்கு எடப்பாடி பழனிசாமி காலில் சாஷ்டாங்கமா விழுந்து சேர்ந்துடலாம்.
ம்.
91, 96 காலகட்டங்களிலே நடந்த மதுரையிலே நடந்த அதிமுக மாநாட்டிலே அவர் வந்து இதை வைப்பதற்கே எம்ஜிஆர் படத்தை அவர் வந்து டம்மி பண்ணார்.
ம். ம்.
சின்ன சைஸ்ல வச்சாங்க. ஜெயலலிதா படத்தை பெரிய பெரிய கட்டவுட்டா வச்சாங்க. அது காரணம் என்னன்னா, தன்னைத்தானே அவர் உருவாக்கி கொண்டார்.
ம்.
எல்லா விதமான ஆவணங்களும் முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கோடநாடு எஸ்டேட்டில் இருக்கிறது என்று சொன்னால், அதையெல்லாம் வந்து அத்துமீறி உள்ளே நுழைந்து மின்தடையை ஏற்படுத்தி அந்த பகுதியில யாரும் நடமாட முடியாமல் செய்து காவலாளிகளை கொலை செய்து முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கைப்பற்றுவதன் மூலமாக சசிகலாவினுடைய அரசியல் வரலாற்றிலே ஒரு சூனியமாக்கி விட்டார்.
ம். ம்.
ஆடிட்டர் குருமூர்த்தி சொன்னார், அவர் சொன்னார், இவர் சொன்னார் என்று சுய புத்தி இல்லாமல் போய் ஜெயலலிதாவினுடைய அந்த கல்லறையில எல்லாம் இருந்ததெல்லாம் அவருக்கு வந்து பெரிய பின்னடைவை தந்தது.
ம். ம். Tamilvox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு அரசியல் திறனாய்வாளர் திரு Raja Gambeeran அப்பாஸ் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓ பன்னீர்செல்வம் வந்து என்டிஏக்குள்ள நீடிக்கிறதா இல்லையான்னு நாளைக்கு வந்து சொல்லுவாரு அப்படிங்கிற மாதிரி அவருடைய முக்கியமான ஆதரவாளரான வைத்தியலிங்கம் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ ஏன் திடீர்னு இப்போ அவங்க ஆல்ரெடி என்டிஏக்குள்ள தானே இருந்தாங்க, பலாப்பழத்துல போட்டிக்கிட்டாங்க, Modi யோடைய நெருங்கிய நண்பர், ஏன் திடீர்னு இப்போ இருக்கலாமா வேணாமான்னா இப்போ பாஜக கைவிட்டுருச்சா இல்ல Amithsha வோட அந்த பழைய பதிலா நாங்க உங்க உள்கட்சி விவகாரத்துக்குள்ள வரமாட்டோம் அப்படின்னு எடப்பாடிக்கு கொடுத்த கமிட்மெண்டா?
உட்கட்சி விவகாரத்திற்குள்ளே நாங்கள் வரமாட்டோம் என்று சொன்னது Amithsha வின் குரல் அல்ல.
ம்.
Amithsha வின் மூலமாக பேசப்பட்ட எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒரு குரல். அது
ம்.
வாக்கு வங்கி யாரிடம் இருக்கிறது? கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் எங்க இருக்கிறார்கள்? பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் 66 பேருக்கு ஏறத்தாழ எல்லாமே வந்து சின்ன வரைக்கும் தேர்தல் ஆணையத்தினுடைய இரட்டை இலை சின்னம் வரைக்குமே எடப்பாடி பழனிசாமியிடம் தான் இருக்கிறது.
ம்.
இவர் பொதுக்குழுவிலே அவமானப்படுத்தப்பட்டார், திருப்பி அனுப்பப்பட்டார், எல்லாற்றையும் இரட்டை தலைமை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிற நிலைமைக்கு அவர் எடப்பாடி முதலமைச்சராக இருக்கிற போதே தனக்கென்று அணிகளை உருவாக்கி, தனக்கென்று ஒரு கட்டமைப்பை உருவாக்கி OPS தனிமைப்படுத்துகிற வேலையை அங்கிருந்து கொண்டே சிறப்பாக செய்து விட்டார்.
ம். ம்.
எப்படி தன்னை வந்து முதலமைச்சராக கூவாத்தூரிலே தேர்ந்தெடுப்பதற்கு காரணமாக இருந்த சசிகலாவை அரசியலிலே வந்து வேறு இல்லாமல் விழுதில்லாமல் செய்து விட்டார், சுவடு இல்லாமல் செய்துவிட்டார்.
ம். சரி.
கரெக்டா சொன்னா தடயமே இல்லாமல் செய்து விட்டார். எல்லா விதமான ஆவணங்களும் முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கோடநாடு எஸ்டேட்டில் இருக்கிறது என்று சொன்னால் அதையெல்லாம் வந்து அத்துமீறி உள்ளே நுழைந்து மின்தடையை ஏற்படுத்தி அந்த பகுதியில யாரும் நடமாட முடியாமல் செய்து காவலாளிகளை கொலை செய்து முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கைப்பற்றுவதன் மூலமாக சசிகலாவினுடைய அரசியல் வரலாற்றிலை ஒரு சூனியமாக்கி விட்டார், இல்லாமலே செய்து விட்டார்.
ம். ம்.
அதே போல அங்கிருந்து கொண்டே OPS வந்து அடுத்த தலைமைக்கு வந்து மீண்டும் போட்டியிடுவதற்கான இரட்டை தலைமை என்கிற இடத்திற்கு வந்து சேர்த்து விடக்கூடாது என்பதற்கான வாசல்களை அவர் அங்கு உள்ளிருந்து அடைத்து விட்டார்.
ம்.
எல்லாவற்றிலையுமே இவர் ஏமாந்து விட்டு கடைசி நேரத்திலே தேவையில்லாமல் வந்து இந்த தர்ம யுத்தம் போன்றவற்றிலெல்லாம் வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி சொன்னார், அவர் சொன்னார், இவர் சொன்னார் என்று சுய புத்தி இல்லாமல் போய் ஜெயலலிதாவினுடைய அந்த கல்லறையில எல்லாம் இருந்ததெல்லாம் அவருக்கு வந்து பெரிய பின்னடைவை தந்தது.
ம். ம்.
அவர் தன்னெழுச்சியாகத்தான் தானாகத்தான் அதை செய்து கொண்டிருக்கிறார், தர்ம யுத்தம் நடத்தி கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் பல பேர் நம்பியவர்கள் கூட இவர் யாருடைய கைப்பாவையாக இருந்திருக்கிறார், அப்ப இவரை வந்து அப்புறப்படுத்தியது சரிதான் என்கிற இடத்திற்கு வந்து சேருவதற்கு அளவுக்கு இவருடைய இமேஜ் சரிந்து விட்டது.
ம். என்று தெரிவித்து. ம்.
அதனால OPS அவர்கள் வந்து இப்பொழுது என்ன ஆயிடுச்சுன்னா, அரசனை நம்பி புருஷனை கைவிட்டது மாதிரி அதிமுக என்கிற கட்சிக்குள்ளேயும் அவர் அதை கட்சி சின்னத்தை பயன்படுத்த முடியவில்லை, இரட்டையிலேயே பயன்படுத்த முடியல, கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாது என்கிற வகையிலேயும் அவர் புறக்கணிக்கப்பட்டு விட்டார்.
ம்.
அவரால் வந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக இனிமேல் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள முடியாது என்கிற இடத்திலும் பின்னடைவுக்கு போய்விட்டார். இப்படி ஏற்கனவே முதன்மை தலைவர்களாக வர வேண்டியவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்களாக பின்னோக்கி தள்ளப்பட்டது என்பது முதல் முறை அல்ல.
ம்.
இது போன்ற நிலைமை நாவலர் நெடுஞ்செழியனுக்கு கடந்த காலத்திலே வந்திருக்கிறது.
எல்லாருக்குமே இருந்து.
கட்சியின் தலைவராக வருவதற்கான எல்லா தகுதியோடு இருந்தாலும் பேராசிரியர் அன்பழகன் போன்றவர்கள் இரண்டாம் இடத்தை வாழ்நாள் முழுக்க அலங்கரித்திருக்கிறார்கள் அல்லது அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி ஒரு முடிவை இவர் எடுப்பதற்கு காம்ப்ரமைஸ் செய்திருக்கணும். இவருடைய என்ன புத்திசாலித்தனம்னா, ஒண்ணு அவர் முதன்மையை கைப்பற்றி இருக்கணும்.
ம். ம்.
முதன்மையை கைப்பற்ற முடியாது என்றால் வந்து ஒரு நிபந்தனையற்ற ஒரு காம்ப்ரமைஸுக்குள்ள அவர் போயிருக்கணும். அவர் என்ன செய்துட்டார்? அவர் செய்த மாபெரும் தவறு, பாஜகவை நம்பி நமக்கு பின்னால் ஒருவர் இருக்கிறார்கள்.
பாஜகவை நம்பிட்டாருன்றீங்களா?
நீங்க ஒருத்தர் அடியால நம்பி வந்து கலவரத்துக்கு போனா என்ன ஆகும்? விட்டுட்டு ஓடிட்டாங்கன்னா அடிபுறம் அவர் மேலதான் விழும்.
ம்.
நீங்கள் வந்து போர்க்களத்துக்கு போகிற போது உங்களுக்கு பயிற்சி இருக்கணும் அந்த போரை வெல்வதற்கு. நீங்கள் யாரோ பக்கத்துல 4 பேர் இருக்காங்கிறதுக்காக நீங்க போனீங்கன்னா 4 பேர் ஒரு அவசரத்துக்கு ஆபத்துல வந்து இல்லாம போயிட்டாங்கன்னா மாட்டிக்கொள்வான், போனே மாட்டிக்கொள்வான்.
இல்ல, உங்க விமர்சனத்தை நீங்க அவர் பாஜக கூட போயிட்டாரு சரிதான். ஆனா என்னன்னா, நீங்க நான் ஒரு வலிமையான தலைவர், நான் வந்து என்னால எல்லா சூட்சமும் பண்ண முடியும், அதிமுக குழு நிர்வாகிகளை எடுக்க முடியும், அதிமுகவை நான் கைப்பற்ற முடியுங்கிற நம்பிக்கையை நீங்க அந்த கூட்டாளிக்கு கொடுத்தாதான் அந்த கூட்டாளி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவான்.
இல்ல
நீங்க மண் குதிரையா இருந்தீங்கன்னா எப்படி அவன் உங்களை தூக்கிட்டு கூட்டிட்டு ஆத்துல இறங்குவாங்க?
அதாவது மறுபடியும் மறுபடியும் ஒரு விஷயம் என்னன்னா, ஜெயலலிதாவை யாரும் தலைவியாக ஆக்கவில்லை.
ம்.
ஜெயலலிதாவை வந்து குறைந்தபட்சம் வந்து எப்படி வந்து வெண்ணிற ஆடை நிர்மலாவை வந்து ஒரு கட்சி பொறுப்பு கொண்டு வந்தார்களோ அது மாதிரி தான் வந்து கட்சியில ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சூழல்ல அடையாளப்படுத்தினாங்க.
அவங்களே கொண்டு வந்தாங்க.
ஆனால் தன்னை தலைமைக்குரிய ஆளாக மாற்றிக்கொண்டது என்பது ஜெயலலிதா தானே தான் உருவாக்கி கொண்டார். அதனாலதான் அவர் எம்ஜிஆர் படத்தை கூட மாநாடுகளிலே 91, 96 காலகட்டங்களிலே நடந்த மதுரையிலே நடந்த அதிமுக மாநாட்டிலே அவர் வந்து இதை வைப்பதற்கே எம்ஜிஆர் படத்தை அவர் வந்து டம்மி பண்ணார்.
ம்
சின்ன சைஸ்ல வச்சாங்க.
ம்
ஜெயலலிதா படத்தை பெரிய பெரிய கட்டவுட்டா வச்சாங்க. அது காரணம் என்னன்னா தன்னைத்தானே அவர் உருவாக்கி கொண்டார்.
ம்
நீங்க நியமிக்கப்பட்ட தலைவராக அன்றைக்கு ஜானகி அணி, ஜெயலலிதா அணி என்று இரண்டு அணி இருந்தது. பழைய ஆட்களுக்கு தெரியும்.
ம்
80களினுடைய இறுதி காலங்களிலே அந்த எம்ஜிஆருடைய மறைவுக்கு பின்பு 89 காலகட்டங்கள்ல இருந்துச்சு.
மறைவுக்கு அப்புறம்
இப்ப அன்றைய காலகட்டத்துல எல்லா இரண்டாம் கட்ட தலைவர்களும் ஜானகியை தான் ஆதரிச்சாங்க.
ம்
ஆனால் வந்து களம் வந்து யாருக்கு சாதகமாக இருந்தது?
ஜெயலலிதா பண்ணாங்க.
ஜெயலலிதா. அதற்கு காரணம் களத்தை அவர் கட்டமைத்தார்.
ம்
களம் தானாக சாதகமாகல. அவர் போய் வந்து ராஜீவ்காந்தியை போய் பார்த்து காங்கிரஸ் கட்சியினுடைய பேராதரவை பெற்று, ஏற்கனவே ராஜ்யசபா எம்பியா இருந்ததுல பல வியூகங்களை அவர் வகுத்து, அது எம்ஜிஆர் மறைந்த போது கூட அந்த பீரங்கி வண்டியிலே ஏறி ஒரு அனுதாபத்தை தேடி சட்டசபையிலே தன்னை வந்து சேலையை கிழிச்சிட்டாங்கன்னு சொல்லி எல்லா வகையிலையுமே தன் பக்கம் கவனத்தை ஈர்ப்பதற்கான எல்லா திட்டங்களையும் அவர் வந்து வடிவமைத்துட்டார்.
91ல ஆட்சியை பிடிக்கிறாங்க. ம் ம்
அதனால என்னாச்சுன்னா, நீங்கள் வந்து செயற்கையாக ஒரு தலைமையை உருவாக்கிய போது ஜானகி அணி நிலைக்கல.
ம்
அப்ப ஜானகி அணியிலிருந்து வெளியில கிளம்பி வந்தவங்க பூராமே ஜெயலலிதாவிடம் சரணடைவதை தவிர வேறு வழியே இல்லை.
ம்
அன்றைக்கு ஜானகி அணியில இருந்த காளிமுத்து அவர்கள் வந்து மிக கடுமையான ஆபாசமான பேச்சுக்களை எல்லாம் பேசினாரு. ஜானகியை பார்த்தால் கும்பிட தோன்றும், ஜெயலலிதாவை பார்த்தால் கூப்பிட தோன்றும், பால்கனி பாவை பசுமாட்டுக்கு வந்து புண்ணாக்கு வைப்பதற்கு என்ன விலை என்று தெரியாதவள் உனக்கு என்னடி அரசியல் வெட்டி கிடக்கிறதுன்னு மேடை தோறும் பேசினாரு.
ம்
இது மறுக்க முடியாத வரலாறு. அப்படிப்பட்ட காளிமுத்து ஜானகி அணியில இருந்த காளிமுத்து எங்கே வந்தார் கடைசியா?
இந்த பக்கம் தான் வந்தார்.
ஜெயலலிதா தானே வந்தாரு.
ம்
அப்ப எல்லாருமே என்னன்னா மாற்று கருத்துடையவர்கள் எல்லாரையுமே தன் பக்கம் கொண்டு வந்து வைத்துக் கொண்டு அவர்களை தனக்கு கீழாக வைத்துக் கொண்டு தான் தான் தலைவி என்கிற இடத்துல அவங்க வந்து இருந்தாங்க.
ம்
அப்படி ஒரு இடத்தை உருவாக்குவதற்கான சாமர்த்தியம் வந்து OPS இருந்ததா? அவர் தானே ஜெயலலிதாவால வந்து ஜெயலலிதா சிறைக்கு போகிற போது இடைக்கால முதலமைச்சர் அவர் தானே இருந்தாரு.
ஓகே, உருவாக்கப்பட்டாரு. ம்
அந்த இடத்தை அவரால் தக்க வைக்க முடிந்ததா? சசிகலாவோடு இருக்கக்கூடிய முரண்பாட்டை அவரால் தீர்த்து கொள்ள முடிந்ததா? அவர் போய் வேறு எதிரியிடம் சரணடைந்தார். பாஜகவிடம் போய் சரண, பாஜகவோடு இவருக்கு ரகசிய உறவு இருக்கிறது, அவங்க தான் அவர் ஆபரேட் பண்றாங்க என்று சொன்ன போது அது சசிகலாவோடு அவர் சமரசம் செய்து கொண்டிருந்தால் அவருடைய பிரச்சனை தீர்ந்திருக்கும்.
ம் ம் ம்
அதற்கு நேர்மாறாக பாஜகவை நம்பி சசிகலாவை பகைத்தார். சசிகலா ஒரு மாற்று ஏற்பாடாக எடப்பாடியை கொண்டு வந்தார். எடப்பாடி மிக தந்திரமாக அவரிடம் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை எல்லாம் தன்மையப்படுத்தி ஆட்சி அதிகாரத்தை சிறப்பாக ஆட்சியை முழுமை பெற்று விட்டதுக்கு பின்னால் இரண்டாம் கட்ட தலைவராக நீ இருப்பதற்கு கூட லாயக்கு இல்லாதவன், இரட்டை தலைமைக்கு நீ கேட்கிறாயா அப்படின்னு அப்புறப்படுத்திட்டாரு.
ம்
அப்ப எல்லா இடத்திலையுமே OPS ஏமாற்றப்பட்டாரு.
ஆனா எங்கன்னா இப்ப எங்க
பாஜகவால் ஏமாற்றப்பட்டு விட்டார், எடப்பாடியால் ஏமாற்றப்பட்டு விட்டார், இந்த பக்கம் வந்து சசிகலாவால் ஏமாற்றப்பட்டு விட்டார், சொந்த கட்சிக்காரன்ட்டையும் அவர் ஏமாந்துட்டாரு.
ஏமாந்துட்டாருன்னு சொல்லலாமா சார்?
எல்லார்ட்டையுமே அவர் ஏமாந்து தன் தொகுதியில தானே நிற்க முடியாம கட்சி தன்னுடைய சாதிக்காரன் வந்து நமக்கு ஓட்டு போடுவான்னு ராமநாதபுரத்துல போய் நின்றா பலாப்பழ சின்னம் வாக்க வச்சு என்ன பண்றது?
வாக்கு வாங்கினாருல்ல. ம் ம்
வெற்றி வரணும்ல. அதுவும் நீ உங்களுடைய சின்னம் இல்லையா அது.
இல்ல சார், அதிமுகவை அங்க மூன்றாவது இடத்துக்கு தள்ளினாரு இல்ல?
அதிமுக இந்த மூன்றாவது இடத்துக்கு தள்ளுனாலும் அதிமுகவுக்கு எதிர் வேட்பாளராக அவர் நிறுத்துவது இருக்குல்ல, அதுவே வரலாற்று பிழை இல்ல.
ம் ம்
நீங்க அதிமுக இல்லைன்னா நீங்க டீ கடையில வந்து பாலாத்திட்டுல இருந்திருப்பீங்க, அந்த கட்சி தானே உங்களுக்கு அடையாளம்.
ம் ம்
அந்த கட்சிக்கு எதிர் வேட்பாளராக நீங்கள் நிற்பது என்பது வரலாற்று பிழை இல்ல.
ம்
அதிமுக தொண்டன் எப்படி உங்களை ரசிப்பான்?
ம்
ஜாதிக்காரன் ஓட்டை வச்சு ஜெயிக்க முடியலையே.
இல்ல, ஆனாலுமே அந்த 3.5 லட்சம் வாக்குகளும் இரட்டைலைக்கு போக வேண்டிய வாக்குகள் தானே.
அதாவதுங்க, நீங்கள் எவ்வளவு வாக்குகள் பெற்றீர்கள் என்பது அல்ல, நான் 34 மார்க் வாங்கிட்டேங்கிறது அல்ல, 35 வாங்கணும், பாஸ் ஆகணும்.
ம் ம்
நீங்கள் வெற்றி பெறவில்லை என்பது தான் நம்ம. நீங்க பாஜக காரங்க கூட சொல்றான், நாங்கள் 11% வந்து வாக்கு வங்கி வந்து விட்டது, கூட்டணியோடு 18 வந்து விட்டது, எல்லாம் சரி.
இல்ல சார், நம்ம இல்ல கரெக்ட். இது நீங்க ஒரு வரலாற்று பிழைன்னு சொல்றீங்கல்ல.
அண்ணாமலையினால எம்பி ஆக முடியல, எம்எல்ஏ ஆக முடியல, வெற்றி பெற முடியல, சாட்டையால் அடிச்சாலும் சரி சவுக்கால் அடிச்சாலும் சரி, நீ ஜல்லா காசு தான் தேர்தல் அரசியல்னு தூக்கி வெளியே போட்டாங்கல்ல மக்களே.
ம்
வெற்றி பெற முடியாதவர்கள், நீ என்ன சொல்றேன்னா முழுமையான வெற்றியை அடைய முடியாதவர்களால நான் பார்டர் வரைக்கும் வந்துட்டாங்க, பக்கத்துல வந்துட்டாங்கன்னு சொல்றதுல என்ன இருக்கு?
ம் ம் ம்
நடைமுறையில என்ன? நீங்க நாடாளுமன்றத்துக்கு போக முடியுமா? சட்டமன்றத்துக்கு நுழைய முடியுமா? உங்களை அங்கீகரிப்பார்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம் சரி, இப்போ வந்து பாஜக வந்து EPS தான் தனக்கு முக்கியங்கிற முடிவை எடுப்பாங்கன்னு OPS எதிர்பார்க்கலையோ? இந்த கூட்டணி உருவாயிரும்னு அவர் நினைக்கலையோ? எப்படியும் EPS தனியா தான் நிப்பாரு, பாஜக தனியா தான் இருக்குன்றதுல உறுதியா இருந்தாரோ?
அது அதிமுக கூட்டணி இல்லை என்றால் தமிழ்நாட்டு அரசியலிலே ஒரு அரசியல் அனாதையாக பாஜக நிற்க வேண்டி வரும் என்கிற அச்சத்தின் காரணமாகத்தான் EPS சமரசம் செய்து கொள்கிறார்.
ம் ம்
எந்த அளவுக்கு சமரசம் செய்யறாங்கன்னா, அவரை வரவழைத்து பேசினார்கள் என்பதைத்தான் மற்றவங்களாம் பேசுறாங்க.
ம்
ஆனால் அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றிட்டாங்க.
ம் ம்
அண்ணா உன் கட்சிக்காரனை தூக்கி வெளியே போடுனா போடுறாங்கல்ல.
ம்
மாநில தலைவராக அண்ணாமலை இருக்கக்கூடாதுன்னு OPS இருக்கக்கூடாது, அண்ணாமலை இருக்கக்கூடாது, எனக்கு வேண்டாதவன் யாரையும் நீ என்கிட்ட வற்புறுத்தக்கூடாதுன்னு ஒரு கோரிக்கை வச்சா அந்த கோரிக்கை Amithsha ஏற்றுக்கொண்டாரா இல்லையா?
ம்
அப்ப அண்ணாமலை வேணுமா எடப்பாடி பழனிசாமி வேணுமான்னு கேட்டா எனக்கு எடப்பாடி தான் வேணும்னு தானே தேசிய தலைமை சொல்லியிருக்கிறது.
EPS வேணுமா? ம்
அப்ப அண்ணாமலையவே தூக்கி குப்பை தொட்டியில போடுவாங்கன்னா OPS போட மாட்டாங்களா?
OPS.
அவருக்கு என்ன இருக்கு?
ம்
அவருக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள்?
ம்
அதாவது அரசியல் கட்சியை பொறுத்தவரையில அவர் மேற்கு தொடர்ச்சி மலையில பாதி மலையை வாங்கிட்டாருன்னு அந்த பகுதி மக்கள் பேசிக்கிறான். அப்ப அவருக்கு வந்து எல்லாமே சொத்துக்களாக இருக்கிறது. கட்சிக்காக செலவழிக்க தயாராக இருக்கிறார்களா?
அவர் மேல இருக்கிற விமர்சனம் அதுதான், கட்சிகள் செலவழிக்கல, நிர்வாகிகளுக்கு ஒன்றும் பண்ணல.
செலவழிக்க தயாரா? இதை தான் கேட்கறான் கட்சிக்காரன்.
ம்
கேட்கறான் கட்சிக்காரன் வந்து கொள்கை கேட்கல. அவர் அண்ணாவை பின்பற்றினாரா, பெரியாரை பின்பற்றினாரா, அப்படி யாரும் கேட்கல.
ம்
எம்ஜிஆரை போல வாழ்ந்தாரா அப்படி கேட்கல.
ம்
நீ கட்சிக்கு கொடுத்த காசு தானே எல்லா காசும். நீ வாழ்ந்து கொண்டு இருக்கிற வாழ்க்கை மொத்தமும் எல்லா செல்வாக்கும் செல்வமும் நீ வாழ்ந்துட்டு இருக்க எல்லாமே கட்சி கொடுத்ததானே.
கட்சி கொடுத்தா திருப்பி கொடுக்கணும்ல.
சரி, இப்போ நாளைக்கு வந்து ஒரு முடிவை அறிவிக்கிறேங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த கூட்டணி அமைஞ்சதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 1.5 2 மாசம் ஆயிடுச்சு. ஒரு பாஜக கிட்ட தொடர்ச்சியா அவர் பேசிட்டு எந்த முடிவும் பலனளிக்காதனால சரி நாம ஒரு முடிவு எடுக்க வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம்னு அதை புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, எம்ஜிஆரின் பெயரால் ஒரு கட்சி ஆரம்பிப்பதற்காக ஏற்கனவே ஒரு பேச்சுவார்த்தை வந்து அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியில வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கிறது.
ம் ம் ம்
எப்படி டிடிவி தினகரன் வந்து ஒரு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி வச்சிருக்கிறாரா, அது மாதிரி இவர் ஒரு கட்சியை தொடங்கி பாஜகவோடு நாங்கள் கூட்டணி வைக்க போறோம், ஷேர் பண்ணிக்கிற போறோம் சீட்லாம் என்று ஒரு டிராமா போடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு.
ம் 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 ம்.
ஏன்னா அவருக்கு
ஓ, அதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப அமமுக மாதிரி.
பாஜகவை விட்டால் அவருக்கு வேறு கதியே இல்லை.
ம்.
அவர் வேறு எந்த அரசியலுக்குள்ள வர முடியும்?
ஏன் தவெக இருக்கே?
தவெக அதாவது எப்பொழுதுமே நீ ஒன்று தெரிஞ்சுங்க, அரசியலை பொறுத்தவரையில ஒரு முதலமைச்சர் நாற்காலியில் தற்காலிகமாவது சொல்றேன், குறைந்தபட்ச இடைக்காலத்தில் முதலமைச்சராக வரைக்கும் அவர் நிஜத்துல முதலமைச்சராக இருந்தார்.
ம் ம்
முதலமைச்சராக கனவு காண்கிறவனோட முதலமைச்சராக இருந்தவர் கூட்டணி போவதுங்கிறது முறையல்ல.
ம். ஏன் என்ன இப்ப எதுவுமே இல்லாதப்போ ஒரு மூன்றாவது சக்தியா இருக்கிற விஜயோட சேர்தல் என்ன சிறப்பு?
அது தமிழ்நாட்டுடைய
கருத்து கணிப்பெல்லாம் வந்திருக்கு, விஜய் 105 இடங்கள் வாங்குவாருன்னு சொல்றாங்க.
அது வந்து என்னன்னா, ஆதவ் அர்ஜுனா எழுதி கொடுத்துருக்கலாம் அந்த மாதிரி கருத்து கணிப்பார், அல்லது வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து எழுதி கொடுத்துருக்கலாம், இல்லை அவங்களுக்குள்ளேயே வந்து ராஜமோகன் எல்லாருமே சேர்ந்து கூடி தலைவரை சந்தோஷப்படுத்தலாங்கிறதுக்காக ஏற்பாடு செஞ்சிருக்கலாம்.
ம் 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 ம்
நடைமுறையில கட்சிக்கு இன்னும் கிளைக்கழகம் கிடையாது, பூத் ஏஜென்ட் கிடையாது, இன்னும் மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள் மக்களுக்கு அறிமுகமாகல.
ம்
இவங்களா சொல்லிக்கிறாங்க நான் தான் கட்சியில செயலாளராக இருக்கேன் அப்படின்னு. மக்கள் மன்றத்துல வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் அறிமுகமாகப்படலை, இன்னும் வந்து கீழ்மட்டத்தை கீழே நோக்கி மக்களை நோக்கி வந்து நகரவே இல்லை கட்சி.
ம்
மக்களிடம் செல், மக்களிடம் கற்றுக்கொள், மக்களிடம் போய் எல்லாமே நில்லு அப்படின்லாம் சொல்றாங்களே தவிர மக்களிடம் விஜய் இன்னும் போலியே, விஜயே மக்கள்கிட்ட இன்னும் போய் சேராதப்ப ரசிகர்கள் வேடிக்கை பார்க்கிறார்கள், கூட்டம் கூடுகிறது.
ம் ம் ம்
இது ஒரு நாளும் அரசியலாக மாறாது.
ம்.
வேடிக்கை பார்க்கிற கூட்டம், வேடிக்கை மனிதர்களாக இருக்கிற கூட்டம்
இல்ல சார், இப்போ விஜயகாந்துக்கு ஒரு பண்ருட்டியார் இருந்த மாதிரி விஜய்க்கு ஏன் ஒரு OPS இருக்கக்கூடாது? அவரும் களத்துல வேலை, கள செயற்பாட்டாளர் தானே அவரும்.
இல்லை. அதாவது விஜய் வந்து தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபித்தால், தனக்கு என்ன வலிமை இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்தினால் நீங்க சொல்றதுக்கு சாத்தியம்.
ம் ம்.
அவர் வாக்கு வங்கியை நிரூபிக்கலையே. அவர் இப்பொழுது வரைக்குமே அவருக்கு என்ன முடியும் அப்படிங்கிறத வந்து அவர் இன்னும் நிரூபிக்கலையே. அதனால தன்னுடைய வலிமை நிரூபிக்காத ஒருவரோட போய் எப்படி நீங்க பயணம் செய்வாங்க?
சார், வலிமை நிரூபிக்கலன்றது அந்த அது ஒரு நல்ல ஆர்குமெண்ட் பாயிண்ட் தான். ஆனா என்னன்னா அவருக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்கு, ஒரு 8 டபுள் டிஜிட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி கருத்து கணிப்பு மாதிரியான விஷயங்களை நம்ம அப்படிதானே எடுத்துக்கணும்.
என்ன வந்தாலும் அதால OPS என்ன பிரயோஜனம்?
ம். கீழே ஒரு பெரிய முக்கியமான இடத்துல இடம் கிடைக்கும்ல.
அதெல்லாம் ஒரு நாளும் அப்படி ஒரு சூழல் வந்து அவருக்கு வராது.
ம்.
அதை விட அவருக்கு அவமானம் எதுவுமே இல்லை. எம்ஜிஆரோடு இல்லைங்க, எம்ஜிஆரோடு அரசியல் செய்தவர்கள், ஜெயலலிதாவோடு அரசியல் செய்தவர்கள், நேற்று வரைக்கும் சினிமாவில் ஆடி கொண்டிருக்கிற தன் மகன் வயது ஒத்திருக்கக்கூடிய ஒருவரை தன்னுடைய தலைவர் அவர்தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொல்வதற்கு வெட்ககரமானது.
அவமானம்ன்றீங்களா? ஏன் சார்? ம் ம். ஆனா OPS பையன் விஜய் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்கலாம் வருது.
இதை செய்யறதுக்கே எடப்பாடி பழனிசாமி காலில் சாஷ்டாங்கமா விழுந்து சேர்ந்துடலாம் கட்சி.
ம். ஆனா OPS பையன் விஜய் எல்லாம் பேசிட்டு இருக்காங்கிற மாதிரிலாம் தகவல் வந்தது சார்.
அதாவது பேசலாம், OPS உடைய மகன் வயதுக்கு விஜய் ஆதரிக்கலாம், OPS ஆதரிக்க முடியாது.
ம். ம். சரி சார், எம்ஜிஆரோட அரசியல் பண்ண பண்ருட்டியார் விஜயகாந்துக்கு முக்கியமான ரெண்டாவது இடத்துக்கு போலியா சார்?
யார் யாரோ ஆதரிப்பதுன்னு ஒண்ணு நீங்க அதை புரிந்து கொள்ளணும். பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து ஒரு மூத்த தலைவர் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய, அவருடைய ஆலோசனையை கேட்டுக்கொள்ளக்கூடிய இடத்துல விஜயகாந்த் இருந்ததுனால பண்ருட்டி ராமச்சந்திரன் போனாரே தவிர, பண்ருட்டி ராமச்சந்திரன் போய் தேமுதிக அலுவலகத்துல நின்று நான் உங்க கட்சியில சேர்த்துக்கங்கன்னு ஒரு கோரிக்கை வைக்கல.
ம். ம்.
அவர் வந்து மிக நீண்ட அரசியல் அனுபவம் கொண்டவர், அவரால் ஒரு வியூகம் வகுக்க முடியும் அப்படிங்கிற கணக்குல தான் அவங்க போனாங்களே தவிர பண்ருட்டி ராமச்சந்திரனை நோக்கி விஜயகாந்த் வந்தாருங்கிறதா உண்மை.
ம். ம்.
அதனால அப்படிலாம் போக மாட்டாங்க யாரும்.
ம்.
மூத்த தலைவர்களா இருக்கிறவங்க, அரசியல் முதிர்ச்சி பெற்றவங்க யாரும் அப்படி போக மாட்டாங்க.
ம்.
அதற்கு மாற்று இயக்கங்கள் எவ்வளவு இருக்கு. இப்ப திருநாவுக்கரசு வந்து கடந்த காலத்துல அதிமுக ஒரு பெரிய தலைவராக இருந்தவர், இரண்டாம் கட்ட தலைவரா.
ம்.
அவர் என்ன செஞ்சாரு, பல கட்சிகளுக்கு போனாரு, தனி கட்சி தொடங்கினாரு, போனி ஆகல. BJP க்கு போனாரு, அது செட் ஆகல ஒரு கட்டத்துக்கு மேல. அப்புறம் காங்கிரஸுக்கு போய் தலைவராலாம் இருந்தாரு.
ம்.
இன்றைக்கு ஒரு காங்கிரஸ்காரராக வாழ்ந்துட்டு இருக்காருல.
ம்.
இப்ப கௌரவமான பதவிகளை நோக்கி தான் போவாங்களே தவிர தனக்கு கீழா இருக்கிற, அதாவது கலெக்டரா இருந்துட்டாரு, பியூன்கிட்ட போய் வேலை எப்படி கேட்பாரு?
ம்.
வேலையை ராஜினாமா பண்ணாலும் பியூன்கிட்ட போய் வேலையை வைக்கலாம் முடியுமா?
Correct sir. வேலையே இல்லாம இருக்கிறது பியூன் கிட்ட பாக்கலாம்ல.
பியூன் வேலை பார்க்க மாட்டாங்க, எங்கேயுமே பார்க்க மாட்டாங்க.
ம்.
அதனால OPSக்கு இருக்கக்கூடிய கௌரவத்தை அவரே காலி பண்ண முடியாது.
ம்.
அதுக்கு அவர் காம்ப்ரமைஸ் ஆகணும்னு நினைச்சா தன் கட்சியிலே அது காம்ப்ரமைஸ் ஆகணும்.
சார் கரெக்ட் சார், நீங்க சொல்ற மாதிரி அவர் அதிமுக எதிர்த்து நின்ட்டாரு. இனி அதிமுக குள்ள அவர் வர முடியாது. பாஜக கைவிட்டுட்டாங்க. அவர் நாளைக்கு அறிவிக்க போறேன்றாரு. அவர் இனிமே தனி கட்சி தொடங்கி நீங்க சொல்ற மாதிரி ஆதரவாளர்களுக்கு அவர் செலவு செய்யணும், கட்சியை நடத்தணும். தினகரன் மாதிரியாவது ஒரு கட்சியை நடத்தணும். ஒரு 2% 3% வாக்கையாவது நடத்தணும்.
தினகரனே ஃபெயிலியர் தானே.
அதுவே ஃபெயிலியர் மாடலுங்கும் போது மூன்றாவதா ஒரு சக்தி இருக்கு, அவரோட போனா நமக்கு ஓரளவு கௌரவம் கிடைக்கும்.
இல்ல
சிடிஆர் நிர்மல்குமார், ஆதவர்ஜுனா இவங்களே அவங்க கௌரவமா தானே வச்சுக்கும் போது OPS நல்லா தானே பாத்துக்குவாங்க.
இல்ல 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 அதாவது தனி கட்சி தொடங்கிட்டு அவர் செலவழிக்கலைனாலும் BJP சார்பாக ஒரு கூட்டணியில் அவர் கொடுப்பாங்க.
ம்.
அவருடைய ஆதரவாளர்கள் பாஜக சார்ந்த தொகுதிகளில் ஒரு 4-5 தொகுதிகளில் வந்து அவர் போட்டியிடுவார்.
அப்ப BJP இன்னும் கைவிடலன்றீங்களா? ம்.
அதிகபட்சம் அவருக்கு அதுதான் வாய்ப்பே தவிர அவருக்கு வேற வழி இல்லை.
ம்.
அவருக்கு பாஜகவை விட்டா வேற கதி இல்லை.
ம். ம்.
பாஜகவே இப்படி ஒரு செட்டிங்கை பண்ணி நீங்க எங்களோட இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாதிய, தனியா கட்சி தொடங்க, எம்ஜிஆர் பேர்ல கட்சி தொடங்க, நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி கூட சீட்டை வந்து உருவாக்கலாம்.
ம். ம்.
ஒரு லெட்டர் பேடு கட்சியை கூட நடத்தலாம்ல.
ம். ம்.
அதனால அதுக்கான சாத்தியங்கள் நிறைய.
ஆனா அதுக்கான நீங்க சொல்ற மாதிரி உருவாக்குனா கூட ஒருவேளை இந்த கூட்டணிக்குள்ள இல்ல அவர் நான் தனிச்சு போட்டியிடுறேன்னு ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா அமமுக வேலையை அவர் பண்ணாருன்னா திரும்பவும் இந்த சிக்கல் வரும் இல்ல, போட்டியிட மாட்டாருன்றீங்களா?
அவர் தனிச்சுலாம் போட்டியிட மாட்டாருங்க, போட மாட்டார். நீங்க ஒண்ணுமே இல்லை, யாருமே கட்சியில தொண்டர்களே இல்லாதவங்க கூட, தமிழறிமணி மாதிரி யாருமே கட்சி தொண்டர்களே இல்லாத கட்சி நடத்துறவங்க கூட ஒரு பெரிய கட்சியை ஆதரிக்கிறாங்கல்ல.
தினகரன் அளவுக்கு கட்ஸ் இல்லைங்கிறீங்களா? ம். ம்.
பாஜக ஆதரிக்கிறாரல்ல தமிழறிமணியை. அவர் காமராஜர் பேர்ல, காந்தி பேர்ல வந்து கட்சி கொள்கைகள் பேசிட்டு கோட்சேயினுடைய இயக்கத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரா இல்லையா?
ம்.
அப்ப அரசியலை பொறுத்தவரையில யாருமே நீங்க லெட்டர் பேடு கட்சி நடத்தினா கூட வலிமை மிக்க ஒருவர்களுக்கு பின்னால் போய் தான் நிற்பாங்களே தவிர தனிமைப்பட்டு போகவே மாட்டாங்க, தனித்துலாம் போட்டியிடவே
ம். ம். ஸோ அது பாஜக அளவும் பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க. பாஜக தான் இப்படி ஒரு செட்டிங் பண்ணுதோ ஒருவேளை
ஒருவேளை இது ஒருங்கிணைந்த அதிமுகங்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்குமோ, பாஜகவோட திட்டமா இருக்குமோ?
இல்ல, அதாவது நீங்களே அப்படி ஒண்ணு பண்ணுங்கன்னு சொல்லி அதிமுகவினுடைய வாக்கு வங்கி ஒரு கட்டத்துக்கு மேல இப்ப கடைசி நேரத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி ஏதாவது ஒரு அக்கப்போரை பண்ணி பாஜக கூட்டணில இருந்து வெளியேறேன்னு சொன்னான்னு வச்சுங்க, அன்னைக்கு OPS பயன்படுவார்ல.
ம். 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 ம்.
எம்ஜிஆர் பேரை சொல்லிட்டு ஒரு கட்சி நடத்தினவர் மூத்த தலைவர், அவர் தான் சிறந்தவர்னு சொல்லி Modi வந்து பேசலாம்ல, Amithsha வந்து பேசலாம்ல.
ம். ம். ம்.
அப்போ ஒரு மாற்று ஏற்பாடு, ஒரு மாற்று ஏற்பாடாக அவரை இருக்கட்டுமே அப்படிங்கிற கணக்குல BJP யே கூட ஒரு செட்டிங் பண்ணி அவரை இறக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே. ம். அது EPS ஒத்துக்குவாரா அப்படி அந்த கூட்டணிக்குள்ள வச்சுக்க?
EPSக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம் இருக்கு? EPS அவரை கிட்டவே விட மாட்டாரு.
ம். ம்.
EPS இருக்கிற தெருப்பக்கமே அவர் போக முடியாது.
இல்ல, அவர் தனி கட்சி ஆரம்பிச்சாலும் என்டிஏவை தான் ஆதரிக்கணும். என்டிஏவை ஆதரிக்கும் போது அப்ப EPS எல்லாம் சேர்ந்து தானே இருக்கணும்.
இல்ல அது வந்து எப்படின்னா அவங்க எங்களோட தான் கூட்டணி, நீங்க வலது பக்கம் நிக்காதீங்க இடது பக்கம் நில்லுங்கன்னு சொல்லுவாங்க.
பட் ஒரே மேடையில தானே சார் ஏறி ஆகணும்.
இருப்பாங்கல்ல. இப்ப அண்ணாமலையோட கூட தான் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு முரண்பாடு இருக்கு.
ம்.
Amithsha நடுவில் உட்காந்துக்கிட்டு இவர் ஒரு பக்கம் அவர் ஒரு பக்கம் உட்காரலையா?
ம்.
அரசியலை பொறுத்தவரையில அவர்களுக்கு எந்த வெக்கமும் மானமும் எதுவுமே கிடையாது.
ம்.
அதெல்லாம் அரசியல்ல காம்ப்ரமைஸ் ஆகி போயிடுவாங்க. அவங்களுக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது.
ம். ஸோ இப்ப பாஜக, அப்ப உங்க கருத்துப்படி பாஜக கைவிடாது.
பாஜகவினுடைய இன்னொரு டீம் வந்து இப்படி வேலை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னால் தமிழ்நாட்டுல கடைசி நேரத்துல எடப்பாடி கையை விரித்து விட்டால், காலை வாரி விட்டால் என்ன செய்வது?
ம். ம்.
அதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடாக OPSஐ பாஜகவை களம் இறக்குகிறதுக்கு என்னுடைய கருத்து.
நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.